நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் உண்மையிலேயே நம்மளை நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல ஒரு வேக்கன்சி தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் தான் இந்த வேக்கன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க கிட்டத்தட்ட பதினாறு விதமான பதவிகளுக்கு இந்த வேக்கன்சிஸ் போட்டிருக்காங்க மொத்தமாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சிஸ் போட்டிருக்காங்க இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறாருந்தா ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும் இன சுழற்சி அடிப்படையில் தான் இந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணுறாங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்ட்டிங் டேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆன்லைனில் ஸ்டார்ட் ஆகுது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க இதற்கான எழுத்து தேர்வு இரண்டு விதமான கேட்டகரி போஸ்டிங்கில் பிரித்து ரெண்டு டேட்டில் எக்ஸாம் வச்சுருக்காங்க சம்பளம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க இந்த வேக்கன்சி எல்லாம் பார்த்திங்கன்னா மாநகராட்சிகள் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகள் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சென்னை பெருநகர குடிநீர் வளங்கள் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் தான் இந்த வேகன்சி எல்லாம் போட்டிருக்காங்க ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணியுங்கள் அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு இடியஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன் இது பார்த்திங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறை அதுக்கு கீழே தான் இந்த வேக்கன்சி போட்டிருக்காங்க நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மாநகராட்சிகள் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகச்சும் வாரியத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள பணியிடங்களுக்கு இன சுழற்சி அடிப்படையில் நேரடி நியமனம் மூலம் வந்து தேர்வு பண்ணுறாங்க ஓகேவா அனைத்து தேர்வு முறைகளும் மேற்கண்ட அரசாணையின்படி அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மூலம் மேற்கொள்ளப்படும் சொல்லிருக்காங்க ஸோ விண்ணப்பதாரர்கள் இங்கே ஒரு வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா ஸோ இந்த இணையதளம் வாயிலாக ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஓகேவா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பணியிடங்களின் விவரம் சொல்லிட்டு இங்கே என்னென்ன போஸ்டிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க ஸோ அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் எங்கெங்கே அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அதுக்கு கீழே உள்ள வேக்கன்சி டீட்டெயிலையும் அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஊதிய விகிதம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஓகேவா ஸோ பணியிடங்கள் விவரம் பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் மாநகராட்சி அதில் நூற்றி நாற்பத்தாறு வேக்கன்சி போட்டிருக்காங்க உதவி பொறியாளர் சிவில் ஆர் மெக்கானிக்கல் இது நூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சி உதவி பொறியாளர் நகராட்சி இது எண்பது வேக்கன்சி உதவி பொறியாளர் சிவில் ஐம்பத்தெட்டு வேக்கன்சி உதவி பொறியாளர் மெக்கானிக்கல் பதினாலு வேக்கன்சி உதவி பொறியாளர் எலக்ட்ரிக்கல் எழுபத்தோரு வேக்கன்சி உதவி பொறியாளர் திட்டம் மாநகராட்சி நூற்றி ஐம்பத்தாறு வேக்கன்சி நகரமைப்பு அலுவலர் நிலை இரண்டு ஆர் உதவி பொறியாளர் திட்டம் நகராட்சி இது பன்னெண்டு வேக்கன்சி இளநிலை பொறியாளர் இருபத்தி நாலு வேக்கன்சி தொழில்நுட்ப உதவியாளர் இருநூற்றி ஐம்பத்தேழு வேக்கன்சி வரைவாளர் மாநகராட்சி முப்பத்தஞ்சு வேகன்சி வரைவாளர் நகராட்சி நூற்றி முப்பது வேகன்சி பணி மேற்பார்வையாளர் தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி நகரமைப்பு ஆய்வாளர் இளநிலை பொறியாளர் திட்டம் நூற்றி ரெண்டு வேகன்சி பணி ஆய்வாளர் முன்னூற்றி அறுபத்தேழு வேகன்சி துப்புரவு ஆய்வாளர் மாநகராட்சி அண்ட் நகராட்சி இருநூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சி ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சி அவங்க சொல்லியிருக்காங்க ஸோ இந்த சேலரி பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் ஒன்னுலேருந்து ஏழு வரைக்கும் உள்ள போஸ்டிங்கு பார்த்தீங்கன்னா ஊதிய விகிதம் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் லெவல் டுவெண்ட்டி பேஸில் சொல்லியிருக்காங்க அடுத்தது பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் எட்டு ஒம்பது இதுக்கு பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து முப்பத்தொண்ணாயிரத்தி ஐநூறு லெவல் தேர்ட்டின் பேஸில் சொல்லியிருக்காங்க அடுத்ததாக சீரியல் நம்பர் டென்னிலேருந்து சீரியல் நம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் உள்ள போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தையாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க இது பார்த்திங்கன்னா லெவல் பதினொன்று பேஸில் சொல்லியிருக்காங்க அடுத்ததாக சீரியல் நம்பர் ஃபிஃப்டீன் இதுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தேழாயிரத்தி நூறு லெவல் ஃபைவ் பேஸில் சொல்லியிருக்காங்க சீரியல் நம்பர் சிக்ஸ்டீனுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தையாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு லெவல் பதினொன்று பேஸில் சொல்லியிருக்காங்க ஓகேவா ஸோ இங்கே மேலே டிஎம்ஏ டிடபிள்யூடிலாம் மென்ஷன் பண்ணிக்காங்க இல்லையா ஸோ அதோட அப்ரிவேஷன் எங்கே அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணிக்காங்க ஸோ இந்த துறைகளில் தான் உங்களுக்கு அந்த வேக்கன்சி வந்து இருக்குங்கிறதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஓகேவா முக்கிய தேதி மற்றும் நேரம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளே விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க ஓகேவா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் கிடைக்கப்பெறும் விவரம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் அஞ்சே முக்கால் மணிக்கு முன்னாடி வரைக்கும் ஆன்லைனில் இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கானது ஓகேவா ஆன்லைனில் வந்து விண்ணப்பத்தினை திருத்தம் மேற்கொள்வதற்கான காலம் ஸோ கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் பத்து மணிலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓகேவா ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் நீங்கள் பண்ண வேண்டியிருந்தால் அதை பண்ணிக்கலாம் ஓகேவா ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா தெரிவு முறை பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான ப்ராசஸ் இருக்குது ஒன்று எழுத்து தேர்வு அதுக்கப்புறமா நேர்காணல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஸோ எழுத்து தேர்வு அதாவது டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்கை வந்து அவங்க ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுருக்காங்க ஸோ அந்த ரெண்டு கேட்டகரிக்கும் வந்து தனித்தனி டேட்டில் வந்து ரிட்டர்ன் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபார் போஸ்ட் இன் சீரியல் நம்பர் ஒன் டூ எயிட் அண்ட் ஃபோர்டீன் கேண்டிடேட் ஹேவிங் குவாலிஃபிகேஷன் ஆஃப் டிகிரி இன் பிளானிங் அண்ட் சிக்ஸ்டீன் ஸோ இந்த சீரியல் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கிற போஸ்டிங் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன் டேட் பார்த்திங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ அதில் பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூ ரெண்டு எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பேப்பர் ஒன் சப்ஜெக்ட் பேப்பர் டிகிரி ஸ்டாண்டர்ட் இது பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி காலை ஒம்பது முப்பது மணிலேருந்து மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அடுத்ததாக பேப்பர் டூ கம்பல்சரி இது பார்த்திங்கன்னா பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும் பார்ட் பி பார்த்திங்கன்னா ஜெனரல் ஸ்டடிஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும் ஸோ இது பார்த்திங்கன்னா அதே முப்பதாம் தேதி மதியம் ரெண்டு மணிலேருந்து மாலை அஞ்சு மணிக்குள்ளால் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஓகேவா அடுத்ததாக ஃபார் போஸ்டின் சீரியல் நம்பர் நைன் டூ தேர்ட்டீன் ஃபோர்டீன் கேண்டிடேட் ஹேவிங் குவாலிஃபிகேஷன் இன் டிப்ளமோ இன் சிவில் அண்ட் டிப்ளமோ இன் ஆர்கிடெக்சர் அண்ட் ஃபிஃப்டீன் ஸோ இந்த சீரியல் நம்பர் மார்க் பண்ணியிருக்கிற போஸ்டிங் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் எக்ஸாம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அவங்களுக்கும் பேப்பர் ஒன் சப்ஜெக்ட் பேப்பரை வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இருக்கும் ஸோ இது வந்து காலையில் ஒம்பது முப்பதுலேருந்து பன்னெண்டு முப்பது மணிக்குள்ளால இருக்கும்னு சொல்லியிருக்காங்க மூணு மணிக்கு ஓகேவா அடுத்ததாக பேப்பர் டூ கம்பல்சரி பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் இது பார்த்திங்கன்னா அதே இருபத்தொம்பதாம் தேதி மதியம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஓகேவா தான் நேர்காணல் இருக்கும் ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் ஸோ அந்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க சொல்லியிருக்காங்க ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான் ஸோ இதை நீங்கள் ஒரு வாட்டி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் போல் விரிவான தகவலுக்கு விண்ணப்பதாரர்கள் இங்கே ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க இல்லையா ஸோ இந்த வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள விளக்கமான அறிவிப்பு மற்றும் தேர்வாளர்களுக்கான வழிமுறைகளை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க ஓகேவா விண்ணப்பிக்கும் முறை பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா ஸோ இந்த வலைதளம் வாயிலாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் வகுப்பு வாரி சுழற்சி தகுதிகள் பாடத்திட்டம் போன்ற கூடுதல் விவரங்களை விண்ணப்பதாரர் இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா ஸோ இந்த வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள விளக்கமான அறிவிப்பு மற்றும் விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுறுத்தல்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க விண்ணப்பதாரர்கள் வலைதள விண்ணப்பம் தொடர்பான விளக்கங்களை நகராட்சி நிர்வாக இயக்குநரக அலுவலகத்தில் நேரிலோ அல்லது கட்டணமில்லா தொலைபேசி இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா அது வாயிலாவோ அல்லது இங்கே ஒரு மெயில் ஐடி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா ஸோ இந்த முகவரிக்கு மின்னஞ்சல் முகவரியில் கேட்டு அறிந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க இதர விவரங்களை இங்கே ஒரு மின்னஞ்சல் முகவரி இல்லையா ஸோ இதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஓகேவா இந்த நோட்டிஃபிகேஷனை எனக்கு டெஸ்கிரிப்ஷனில் சரியாக கொடுக்க முடியலை ஸோ எரர் காமிச்சது ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் வந்து இதை கொஞ்சம் நேரம் காமிக்கிறேன் ஸோ இதில் வந்து நீங்கள் வெப்சைட் டீட்டெயில் அதெல்லாம் கொஞ்சம் க்ளியராக பார்த்துக்கோங்க ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தகுதியுள்ள நண்பர்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் தேங்க்யூ